இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது இந்த மெரூன் கலர் சாமந்தி செடி நான் வந்து பதியம் வைக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த சாமந்தி செடியிலேருந்து தான் நான் கட்டிங்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அப்போ தான் நல்லதுன்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம கட் பண்ண உடனே நடாமல் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம நடணும். தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா பாருங்கள், இந்த சாமந்தி சில டைமில் சாஞ்சி இது போலெல்லாம் அவங்கக்கிட்ட வாங்கும்போதே இருக்கும். அது நீங்கள் உடனே அப்போவே நிற்க வச்சுட்டு ஸ்டிக்கு வச்சிடணும். இல்லைன்னா நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அப்படியே விட்டுடணும். எதுக்கு சொல்கிறேன்னா, சில டைமில் அந்த மாதிரி நீங்கள் இப்போ டூ டேஸ் கழித்து அது போல் நிற்க வச்சுட்டு அப்படிலாம் செய்யக்கூடாது. இது வந்து லூஸாக சாயில் இருக்கிறதுனால அப்படியே படுத்திக்கிச்சு. ஆனால் நான் இப்போ எதுவும் செய்யலை. அப்புறமா ஸ்டிக்கு வைக்கணும்னு சொல்லிட்டு வச்சேன். நம்ம இது போல் சாஞ்ச செடி லேட்டாக ஸ்டிக்கு வச்சோம்னா தூக்கி நிறுத்திட்டு ஸ்டிக்கு வச்சோம்னா செடி காயறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அப்படியே நம்ம நர்சரியில் எப்படி வாங்கிட்டு வந்தோமோ அப்படியே வச்சுடுங்க. உடனே செய்கிற மாதிரி இருந்தால் செடி லேசாக ரொம்ப தான் ரொம்ப லூஸாக மண் இருக்குன்னா நிற்க வச்சிடணும். கொஞ்சம் டைட்டாக ஆகிட்டு இது போல் படுத்துக்கிச்சுன்னா நீங்கள் அப்படியே விட்டுடணும். சொல்கிறேன், சப்போஸ் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அப்படியே செடி வச்சுருந்து கட்டிங்ஸ் பண்ணி நட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பெரிய தொட்டியில் நீங்கள் போட்டுக்கணும். அதாவது மெயின் செடி சொல்கிறேன், வாங்கின செடி நீங்கள் வேறு தொட்டிக்கு மாற்றுறதுக்கு முன்னாடி கட்டிங்ஸ் எடுத்து வைக்கணும். பாருங்கள், கட்டிங்ஸ் வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு தான் வச்சுருந்தேன். கிளாஸில் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் அப்படியே கட்டிங்ஸ் எல்லாம் போட்டு வச்சிடணும். ஒரு நாள் ஃபுல்லாக டூ டேஸ் வச்சுருந்தாலும் எதுவும் செய்யாது, நல்லாவே ஃப்ரெஷ் ஆகும் பிளான்ட்டு. அதுக்கு சொல்கிறேன். ஆனால் கிளை வந்து பிரான்ச்சஸ் கட் பண்ணது மட்டும் நீங்கள் அந்த தண்ணியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மேலுக்கு தண்ணி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்படியே டூ டேஸ் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கூட நட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது மெரூன் ரெட்டு. அதாவது மெரூன் கிடையாது, டார்க்கு. இது வந்து ரெட்டு போல் இருக்குது கலரு. இன்னொன்று டார்க்காக வச்சுருக்கேன் நான். இந்த மண்ணில் நான் நட போகிறேன். பாருங்கள், மண் மணல், பழைய மண் தான் எடுத்திருக்கேன். தொட்டி ஃபுல்லாக போட்டுட்டேன். இதில் மணல் மண், அதாவது பழைய மண் எடுத்திருக்கிறேன். புது மண்ணாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ரெட் சாயிலு மணல் கலந்துட்டு கம்போஸ்ட் இருந்தால் வெஜிடபிள் கம்போஸ்ட் இல்லை வெர்மி கம்போஸ்ட் அது போல் இருந்தால் கலந்து வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் செடி நடலாம் கிளை பிரான்ச்சஸ்ஸு. இல்லைன்னா எந்த எருவும் நான் போடலைன்னா நீங்கள் வெறும் மணலில் கூட வரும். ஆனால் செம்மண் மணல் சேர்த்துக்கிட்டு ரெண்டுமே ரெண்டு மட்டுமே வச்சுட்டு கூட நீங்கள் செடி நடலாம். ஆனால் நான் வந்து பழைய மண்ணில் தான் வைக்க போகிறேன். பாருங்கள், இது வந்து ஏற்கனவே தண்ணியில் நம்ம போட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டோம் பிளான்ட்டு. திருப்பி திருப்பி தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம எந்த தொட்டியில் நடுறோமோ அந்த தொட்டிக்கு மண் போட்டுட்டு இது போல் தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றிட்டு பிரான்ச்சஸ் நடணும். வேர் பிடிக்கிறதுக்கு பாருங்கள், கத்தாழை வந்து யூஸ் பண்ணுறேன் நான். ஆலோவேரா வந்து யூஸ் பண்ணுறேன். ஆலோவேரா இல்லைனாலும் வரும், இருந்தாலும் நம்ம வந்து இது போல் கத்தாழை யூஸ் பண்ணும்போது சீக்கிரமாக வரும் ரூட்டு. அதுக்கு சொல்கிறேன், ஒரு பிரான்ச் செடி கூட போகாமல் நம்மளுக்கு வேர் பிடிக்கும், அதுக்காக யூஸ் ஆகும்ன்ட்டு. இது போல் ஆலோவேரா வந்து தடவிட்டு தான் வைக்கணும். பாருங்கள், இது போல் பூ பூத்த கிளை மொட்டு எல்லாமே வைக்கலாம். வேர் பிடிச்ச உடனே அப்புறமா தொட்டிக்கு மாற்றணும். வைக்கும்போது ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் லேசாக சாஞ்சா போல் வைங்க, அப்போ தான் நல்லது. நம்ம கத்தாழையிலே கொஞ்ச நேரம் கூட இது போல் டிப் பண்ணிவிட்டு வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு கூட நடுறதுக்கு முன்னாடி நீங்கள் இது போலையும் செய்யலாம். இது போல் வச்சுட்டு சொல்கிறேன். ஆ பாருங்கள், இது போல் வந்து கத்தாழையிலே கொஞ்ச நேரம் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கூட நட்டுடலாம். தண்ணியில் போட்டது இல்லாமல் நான் சொல்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் நிறைய ஆயிடுச்சு. ரொம்ப கொஞ்சம் ரொம்ப ஒட்டி ஒட்டி இருந்தால் இலையெல்லாம் அழுகிடும். அதுக்காக நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி கொஞ்சம் பிரான்ச்சஸ் மட்டும் இதுக்குள்ளே வச்சுக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து பாருங்கள், இந்த கிளாஸில் மட்டும் நான் ரெண்டே ரெண்டு வச்சு காமிக்கிறேன். ஏன்னா இதில் மண் மணல் அதே மண் தான், பழைய மண் எல்லாமே நான் வச்சுருக்கிறது. ஆனால் கிளாஸ்க்கு ஹோல்ஸ் போட்டுக்கணும். நான் ஒரு செடி தான் ஒரு கிளாஸ்க்கு வைப்பேன். சரி, வேர் பிடிச்சோடனே நம்ம திருப்பி திருப்பி மாற்றலாம்னு சொல்லிட்டு நான் ரெண்டுமே வைக்கிறேன். ரெண்டுமே ஒட்டி இல்லாமல் இது போல் வச்சுக்கணும். ஆனால் நான் வந்து ஒரு கிளாஸ்க்கு ஒரு செடி தான் நான் வைக்க போகிறேன். இருங்க நான் காமிக்கிறேன். இது இந்த கிளாஸ் தான் நான் இப்போ இந்த சாமந்திக்காக வாங்கினேன். சூப்பராக இருக்கு பாருங்க. இது போல் நம்ம வந்து சின்ன சின்ன கிளாஸில் கூட நம்ம சாமந்தி செடி வைக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து இது இந்த மாதிரி இதுவும் இதே கிளாஸ் தான், ஆனால் ரெண்டு செடி வச்சுட்டேன். இது இது வந்து வேர் பிடிச்சோன்னே ஒவ்வொரு கிளாஸ்க்கும் ஒவ்வொரு செடி தான் நடுவேன். ரெண்டு ரெண்டு செடியெல்லாம் இது போல் வைக்கக்கூடாது. நான் சும்மா இப்போ வேர் பிடிக்கிறதுக்காக இது போல் வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். சப்போஸ் இது போல் கிரிசாந்திமம் பிரான்ச்சஸ் வந்து ஒரு கிளாஸ்க்கு ரெண்டு பிரான்ச்சஸ் நம்ம வைக்கலாம். அதாவது உடனே நம்ம வேர் பிடிச்சி வேறு தொட்டிக்கு மாற்ற போகிறாங்கன்னா நம்ம அந்த டைமில் இது போலெல்லாம் கொடுக்கலாம், நம்மளும் எடுத்துக்கலாம். இப்போ இது இது வந்து ஒவ்வொரு வேர் பிடிச்ச உடனே ஒவ்வொரு கிளாஸில் ஒவ்வொரு செடி நடுவேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து வேர் பிடிச்சி அந்த வேர்லேருந்து நம்மளுக்கு செடி எழும்பி வரும். ஒவ்வொரு பிளான்ட்டு தான் நம்ம நடணும். அதுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா ரொம்ப ரொம்ப வந்து குட்டி கிளாஸுங்க இந்த கிளாஸ் எல்லாம், அதுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம இது போல் கிளாஸஸில் நடும்போது சூப்பராக இருக்கும். சாமந்தி கன்று நம்மளுக்கு கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கலாம். செடியெல்லாம் சொல்கிறேன் நான். ரொம்ப பெரிய பெரிய தொட்டிலெல்லாம் நட்டுட்டு திருப்பி இடம் மாற்றணுன்னா கஷ்டமாக இருக்கும். அதுக்கு சொல்கிறேன் நான். நீங்கள் வந்து இப்போ நான் நட்டுட்டேன். ஒன் வீக்கோ இல்லை ஃபைவ் டேஸ் கழித்து அலுவேரா தண்ணி வந்து ஊற்றணும். அப்போ தான் நல்லது, நல்லா வளர ஆரம்பிக்கும், ரூட் அதிகமாக வரும். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.